Praise the Lord. இந்த ஜூலை மாதத்தில் 22ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம். The book of Daniel chapter 1 verse 20. ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இது யாரை குறித்து சொல்லப்படுகிறது என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். 4 வாலிபர்கள். எந்த 4 வாலிபர்கள்? தானியேல் மற்றும் அவனுடைய நண்பர்கள். யார் அவருடைய நண்பர்கள்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இவங்க 4 பேரும் தானியேல், இந்த 4 ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 பேருமே யூத மதத்தை சார்ந்தவர்கள். பாபிலோனிய ராஜ்யம் அந்த இஸ்ரவேலை பிடிக்கும் பொழுது இவங்களெல்லாம் அவங்க பாபிலோனுக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் சிறை கைதிகளைப் போல அவர்கள் கொண்டு வரப்படவில்லை. ஏனென்றால் இவர்கள் ரொம்ப ஸ்மார்ட் பீப்புளாக அவங்க இருக்கிறாங்க. அதைத்தான் அந்த ராஜா பிக் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த 3ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார், துரை மக்கள் மார், யாதொரு மாசும் இல்லாதவர்களோ அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமை உள்ளவர்களுமாகிய சில வாலிபர்கள். அப்போ அந்த க்ரௌடு, அந்த கூட்டத்தில் இந்த தானியேலும் இந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப அழகானவங்க, நல்லா நோபல் ஃபேமிலி, ராஜ குலத்தில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களே தன்னுடைய ராஜ்யத்தில், அவனுடைய கிங்டமில், அரண்மனையில் நல்ல பெரிய பதவியில் வச்சு இன்னும் அவங்களுடைய திறமையை யூஸ் பண்ணணும், அவங்களுக்கு இருக்கிற திறமையை தன்னுடைய நாட்டுக்காக அவன் யூஸ் பண்ணணுன்றதுக்காக அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அப்போது இது ஒரு வித்தியாசமான கேட்டகரி, அப்படி தானே பிரியமானவர்களே? இந்த மாதிரிப்பட்ட பீப்புளை ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு ஃபுட்பால் டீமில் விளையாடுறாங்க, இல்லை பாஸ்கெட் பாலில் விளையாடுறாங்க, சாக்கரில் விளையாடுறாங்கன்னா அதில் யார் ரொம்ப நல்லா விளையாடுறாங்களோ உடனே ஒரு கண்ட்ரி என்ன பண்ணுது, அவங்களுக்கு நான் இவ்வளோ மில்லியன் டாலர்ஸ் கொடுக்குறேன், என்னுடைய டீமில் நீ வந்து விளையாடணுன்னா அவன் போகிறான்.
இல்லையா? அப்போ ஸ்மார்ட்னஸ் இருக்கும்போது அவர்களுக்கு அது அவ்வளோ பேரை கொடுக்கிறது. அப்படிப்பட்டவர்களை தான் இந்த தானியேலும் இந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இந்த ராஜ போஜனத்தினால நான் இதை தீட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு தானியேல் என்ன செய்கிறாரு? தன்னுடைய இருதயத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். ராஜாவினுடைய போஜனம் கொடுக்கப்படுகிறது, ராஜா குடிக்கிற திராட்சரசம் கொடுக்கப்படுது. ஆனால் யூதர்களுக்கு பலவிதமான உணவுகளில் அவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதனால தானியேல் என்ன செய்கிறாரு? நான் எங்கே இருந்தாலும் சரி, நான் என்னுடைய தேவனுக்கு விரோதமாக எதுவும் செய்ய மாட்டேன், இந்த போஜனத்தினால என்னை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி அவர் நோ, இந்த ஃபுடுக்கு நோன்னு சொல்கிறார். அப்போது அவங்க அவர்கிட்ட ஃபேவர் அதை பிரதானிக்க சொல்கிறாரு, நான் எப்படி நீங்கள் அதை நோன்னு சொல்கிறது, நான் ராஜா கிட்ட நீங்கள் போகும்போது நீங்கள் மெலிஞ்சு போய் இருந்தீங்கன்னா அப்போ ராஜா என்னையிலவா கோவப்படுவார். அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு பருப்பு அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் மாதிரி கொடுங்க, 10 நாள் சோதிச்சு பாருங்களேன் அப்படின்னு கேட்குறார். அதுக்கப்புறமா அவங்க நல்லா இருக்கிறாங்க, திடகாத்திரமாக இருக்கிறத பார்த்துட்டு அந்த பிரதானி ஓகேன்னு சொல்கிறார். அவங்க கம்ப்ளீட்டாக அந்த ராஜ போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதபடி காத்து கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் ராஜ சமூகத்தில் போய் அவங்களுக்கு டெஸ்ட் இருக்குது. இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் சாமர்த்தியத்தை கொடுத்தார். ஆண்டவர் என்ன கொடுத்தாரு? சாமர்த்தியத்தை கொடுத்தார். எதுலெல்லாம் சாமர்த்தியம்? சகல எழுத்துல சாமர்த்தியம், ஞானத்துல, அறிவுல. ஞானத்துல அவ்வளோ ஸ்மார்ட்டா கர்த்தர் அதை கொடுத்தார். இன்னைக்கு நிறைய பேர் சாமர்த்தியமா இருப்பாங்க, எப்படி மற்றவங்க கிட்ட இருந்து எதை பிடுங்கலாம், இப்படிப்பட்ட சாமர்த்தியம் இன்னைக்கு உலகத்துல நிறைய மக்களிடத்துல இருக்குது. ஆனா இந்த சாமர்த்தியம் தேவன் கொடுத்தது. ஞானத்துல ஒரு சாமர்த்தியம், அறிவில, எழுத்துக்களில ஆண்டவர் கொடுக்கிறார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாகினார். அது மாத்திரம் இல்ல, தானியேலுக்கு சொப்பனங்கள் தரிசனங்கள் ஆண்டவர் காண்பிக்கிறது மட்டும் இல்ல, அதை புரிந்து கொள்கிறது, இன்டர்பிரட் பண்ணுகிற நல்ல ஞானத்தையும் ஆண்டவர் கொடுக்கிறாங்க. அப்போ அவர்களை ராஜாவினிடத்தில் கொண்டு வருகிறதுக்கு குறித்த நாட்கள் நிறைவேறின பொழுது பிரதானிகளின் தலைவன் அவர்களை நேபுகாத்நேச்சருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான். ராஜா அவர்களோடே பேசினான். அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறு ஒருவனும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். அவங்க கூட வந்த ஏராளமான யூத கூட்டத்தார் மத்தியில இவங்களை மாறி யாரும் இல்லையா பிரியமானவர்களே. நம்ம அப்படிதானே வசனம் நம்ம வாசிச்சோம் இல்லையா? பிரதானிகளின் தலைவன் கொண்டு வருகிறாரு. அவர்களுக்குள்ளும் எல்லாருக்குள்ளும் இந்த தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறு ஒருவனும் காணப்படவில்லை. இவங்க ரொம்ப விசேஷமா இருக்கிறாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் கரெக்டா ரொம்ப அழகா அவங்க பதில் சொல்லுகிறத பார்த்துட்டு ராஜாக்கு ஆச்சரியமா இருக்கு. ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரி, எந்த விஷயம், அது பிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ அஸ்ட்ரானமியோ இல்லை ஒரு கண்ட்ரியை பற்றியோ இல்லை நம்ம பாடியை பற்றியோ சயின்ஸோ, எந்த கேள்வி கேட்டாலும் எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் 10 மடங்கு சமர்த்தராக அவன் காண்கிறான். ஆமேன், ஹல்லேலூயா. 10 மடங்கு they were smart, 10 times. அப்போ ஒருத்தர் 10 மார்க்னா இவங்களுக்கு எவ்வளோ மார்க்? 100 மார்க். ஒருத்தருக்கு 20 மார்க் தான் ஒருத்தங்க கிடச்சிருக்குன்னா இவங்களுக்கு 200. அவ்வளோ ஸ்மார்ட்டாக எங்கேருந்து இது வந்துச்சு? தேவன் அதை கொடுத்தார். எதனால தேவன் அதை கொடுத்தார்? அவனுடைய வார்த்தையில் என்ன நம்ம வாசிக்கிறோம்? ஞானம் எங்கிருந்து வருது? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தை ஆரம்பமாக மாறுகிறதுல ஆண்டவருக்கு அவங்க பயந்தாங்க. அங்கே பாருங்க, அவங்களுடைய அம்மா அப்பா கூட இல்லை, அவங்களுக்கு வேற பெரியவங்க யாருமே இல்லை. அவங்களுக்கு அவங்க வேணும்னா அந்த சாப்பாடை சாப்பிட்ருக்கலாம், ஆனால் இது என்னை தீட்டுப்படுத்தும், இதை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல ஒரு பொருத்தனை பண்ணி கர்த்தரை கனப்படுத்தினாங்க. ஆண்டவருக்கு பயந்து ஜீவித்தாங்க. கர்த்தர் அவர்களை கனப்படுத்தினார். நம்ம தேவனை கனப்படுத்தும் பொழுது, நம்ம இருக்கிற சூழ்நிலைகளில நான் கர்த்தரை நான் முதலாக வைக்கும்போது ஆண்டவர் உங்களை முதன்மையா வைப்பார். பிரியமானவர்களே, இதுதான் இந்த வசனத்தின் மூலமா நம்ம அறிந்து கொள்கிற ஒரு பெரிய சத்தியம். கர்த்தரை நீங்க முன்பாக வைத்து பாருங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? நம்ம கோவர்க்கர்ஸ் இல்லை கூட படிக்கிற பிள்ளைங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது. ஐயோ எங்கள் நெய்பர்ஸ் அவங்க எங்களுக்கு ரொம்ப தேவை, அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது, நான் வேண்டான்னு சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க, நான் இதெல்லாம் வேண்டாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க மனசு கஷ்டப்படுமே, அவங்க அஃபண்ட் ஆயிடுவாங்களே, அவங்க ஹர்ட் ஆயிடுவாங்களே, அதுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு அப்படிதான் நம்ம வாழ்கிறோம். அவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணியாச்சு. எதுனாலும் சரி, ஒரு கிறிஸ்தவர்கள்ன்றது காண்பிக்கிறதுக்கு கூட நம்ம இன்னைக்கு என்ன இல்லை, தைரியமே இல்லை. அவங்க அஃபண்ட் ஆயிடுவாங்க, அப்போ ஆண்டவர் அஃபண்ட் ஆயிடலாம். கர்த்தரை நம்ம ஹர்ட் பண்ணுறது ரெடி. ஆண்டவர் சோர்ந்து ஆண்டவர் துக்கப்படுத்துறதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். என் ஃப்ரெண்டை நான் துக்கப்படுத்திட மாட்டேன். என் கூட ஒர்க் பண்ணுறவங்கள நான் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஐயோ அவங்க கொடுத்துக்கிற சாப்பாடு, அவங்க கொடுக்குற கிஃப்ட்ஸு, ஐயோ இதை வீட்டில் வைக்க முடியாது, நான் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் ஏதாவது பண்ணிக்கிறேன். இன்னைக்கு எப்படியெல்லாம் வாழ்கிறோம்ல. இதை நோன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ பயன்றதை விட அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை லூஸ் பண்ணிடுவோமோ, இந்த வேலை எனக்கு இல்லாமல் போயிருமோ. இன்னைக்கு ஆண்டவரை முதன்மையாக வைக்கிறதை பார்க்கலாம். நமக்கு வேலை முக்கியமாக இருக்குது, நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமாக இருக்குதா? பிரியமானவர்களே, யாரை நாம் முதன்மையாக வைக்க நம்ம வைத்து கொண்டு இருக்கிறோம்? இன்னைக்கு நீங்கள் தேவனை முதன்மையாய் வைக்க, அதுக்காக நம்ம ரூடா நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்னு இல்லை.
தானியேல் ரொம்ப அழகா அதை பண்றாரு இல்லையா? எனக்கு 10 நாள் சோதித்து பாருங்கன்னு கேட்கிறார். ஆண்டவர் அந்த கிருபை, ஆண்டவர் அந்த தயவை கொடுப்பாரு. அவங்க அந்த மனுஷங்களுடைய கண்களில தயவை கர்த்தர் கொடுப்பார். நம்ம என்ன சொல்லலாம், இதை நான் வைக்க மாட்டேங்க, நாங்கள் கிறிஸ்டியன்ஸ், இது எங்கள் வீட்டில் நாங்கள் வைக்க மாட்டோம், ரொம்ப சாரி, அவ்வளோதான். அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் இருக்குது, இல்லைன்னா போகுது, இதில் என்ன இருக்குது நமக்கு? இந்த மாதிரி காரியங்களுக்கு நான் வரமாட்டேன், அவங்க வீடுகளுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றதுல என்ன பிரியமானவர்களே தப்பு? அவங்களுக்கு தெரியட்டுமே, கிறிஸ்தவர்களா அவங்க இந்த மாதிரி காரியத்துக்கு வரமாட்டாங்க. ஓ, பூஜை பண்ணி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி ஸ்வீட்ஸு அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, தெரியட்டுமே. ஆண்டவருடைய பிள்ளைங்க நமக்கு ஏன் இன்னைக்கு தயங்குகிறோம், ஏன் காம்ப்ரமைஸ் பண்ணுறோம்? அன்னைக்கு டேனியல் பாருங்க, எவ்வளோ தூரம் கர்த்தர், ஒரு வாலிப மகன் தான், ஒரு வாலிபன் தான் பிரியமானவர்களே. ஆனால் ராஜாக்கு முன்னால் சொல்றாரு, நான் சாப்பிட மாட்டேன், இது என்னை தீட்டுப்படுத்தும், நான் இதை எடுத்துக்க மாட்டேன், நான் கையில் தொட மாட்டேன். இன்னைக்கு நம்மளுக்கு அந்த தைரியம் இல்லையே. கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவர் தானியேலை உயர்த்தினதற்கு என்ன காரணம்? தானியேலை மற்றவர்களை விட 10 மடங்கு சமர்த்தராக ராஜா கண்டதற்கு என்ன காரணம்? மற்ற யூத பிள்ளைகளை பார்க்கிலும் இவனை 10 மடங்கு எல்லா விதத்திலையும் இவங்களை போல ஒருத்தர் இல்லைன்ற அளவுக்கு கர்த்தர் அவர்களை மாற்ற காரணம் என்ன? கர்த்தருக்காக அவர்கள் நின்றார்கள். இன்னைக்கு நீங்களும் ஆண்டவருக்காக நிற்பீர்களே ஆனால், கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பீர்களே ஆனால், நான் என்ன செஞ்சாலும் என் வாழ்க்கையில ஆண்டவரை நான் துக்கப்படுத்த மாட்டேன், எனக்கு ஆண்டவர் தான் வேணும். என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு பணம் இருக்குதோ இல்லையோ, எனக்கு இந்த வேலை இருக்குதோ இல்லையோ, நான் கர்த்தரை முதன்மையாக நான் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆண்டவருக்காக நிற்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பார். ஆண்டவர் அந்த ஏரியாவில் கர்த்தர் உங்களை ஞானமாய் நடத்துவார். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நமக்கு வேலையை கொடுத்தது யாரு? உங்களை படிக்க வச்சது யாரு? தேவன் அல்லவா? ஆண்டவரால் நம்மளை நடத்த முடியாதா? கர்த்தரை நம்ம நம்பலாம். கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்துங்க, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்க, ஆண்டவரை கனப்படுத்துங்க. தானியேல் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது ஜெபிக்கலாமா?